தங்கமுத்து, யார் காத்துட்டு இருக்கா?
எல்லாம் வரிசையில இருக்காங்க.
வர சொல்.
ஒவ்வொருத்தரா வாங்க.
வைத்தியரே, 4 நாளா பேதி நிக்கவே மாட்டேங்குது.
உன் பேர் என்ன?
பூபதி.
காம்போதில் ஒரு பாட்டை பாடி நான் குடுக்கிற உருண்டையை ரெண்டு சாப்பிடு, நின்னுடும். தங்கமுத்து, ரெண்டு உருண்டை எடு.
இந்தாங்க.
இந்தா.
காம்போதில என்ன பாட்டுன்னு சொன்னா நல்லா இருக்கும்.
பூமியில் மானிட ஜென்மம் எடுத்து விலங்குகள் போல அலையாதே.
ஆஹா வைத்தியரே, இத சாப்பாட்டுக்கு முன்னால பாடிட்டு சாப்பிடணுமா பின்னால பாடிட்டு சாப்பிடணுமா?
சமைக்கும் போதே உங்க அம்மாவை ஒரு தடவை பாட சொல்லு. சமைச்சு இறக்கி வச்சதுக்கு அப்புறம் பொண்டாட்டி பாட சொல்லு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீ நடுவு படுத்துக்க. உன் புள்ள குட்டி பொண்டாட்டி எல்லாம் சுத்தி உட்கார வச்சு அழகா ஒரு லைன் பாட சொல்லு, சரியா போயிடும்.
ஆஹா, பூமியில் மானிட ஜன்மம் எடுத்து அப்புறம்
பணத்தெடு. குரங்குகள் போல அலையாதே.
ஆஹா குரங்குகள் போலே அலையாதே.
வைத்தியர், ஒரு வாரமா எனக்கு வெளியே போல.
ஐயோ, வியாதிய பாத்தியா? அவனுக்கு போகுதுங்கிறா, இவனுக்கு போகலேங்கிறா. அவனுக்கு வருதுங்கிறா, இவனுக்கு வரலேங்கிறா. தங்கமுத்து, அந்த போறதுக்கு உண்டான மருந்து எடுப்பா.
இந்தாங்க.
இந்தாங்கண்ணா, இத 3 வேளையும் பல்லுல படாம நல்லா கடிச்சு தின்று.
இந்தாங்க. ஆமா, எனக்கு பாட்டு
இருக்கு. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் பேதி ஆகட்டுமே.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. அப்ப எல்லாம் சரியா போடுங்கிறீங்களா?
தன்னால வெளிவரும் தயங்காதே, இந்த தலைவன் இருக்கிறான் கலங்காதே.
தன்னால வெளிவரும் தயங்காதே.
வைத்தியரே, உக்காந்தா இடுப்பெல்லாம் வலிக்குது, நின்னா முட்டியெல்லாம் வலிக்குது, படுத்தா உடம்பெல்லாம் வலிக்குது.
அப்ப நில்லு, அப்ப படுத்துக்க. கஷ்டமான வியாதி தான். வீட்டுல மூட்டை பூச்சி மருந்து இருக்கா?
வச்சிருக்கனே.
அதை எடுத்துக்க. 2 பாட்டில் சாராயத்தை வாங்கிக்க. ரெண்டையும் ஒரு கிளாஸ்ல ஊத்தி ஒரு கல கலக்கி ஏக்தம் அடிச்சிரு, சரியா போயிடும்.
ஐயோ செத்துருவனே.
சாவேண்டா, நீ இருந்த பெத்தவங்களுக்கு நஷ்டம், ஊர்க்காரங்களுக்கு கஷ்டம்.
பாட்டு
எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே உனக்கோர் குழி இருக்கு.
அங்கே எனக்கு ஒரு குழி இருக்கு.
அதே குழியில் போய் விடு.
வைத்தியரே, கால்ல ஆணி,
என்ன கொஞ்சம் சாணி எடுத்து நல்லா மூஞ்சில தேயே, சரியா போயிடு. போடா. இதெல்லாம் ஒரு வியாதின்னு சொல்ல வந்துட்டானுங்க.
எனக்கு ஒரு பாட்டு.
அகமெல்ல நடமெல்ல நடமே நீ என்னாகும்?
ஏன இந்த டெக்னிக்கல எப்படி கத்துக்கிட்டீங்க? எனக்கும் கத்து கொடுக்கல.
டேய், நேத்துக்கு வந்த பையனி எங்க தாத்தா கிட்ட 10 வருஷம், எங்க அப்பா கிட்ட 10 வருஷம் கத்துக்கிட்ட இந்த டெக்னிக்ல நீ 2 வருஷத்துல கத்துக்கலாம்னு பாக்குறியா? இன்னும் 15 வருஷத்துக்கு என்கிட்ட, அப்பதான் நீ கத்துக்க முடியும். சரி, பசிக்குது, நான் சாப்பிட்டு வர்றேன். நீ ஹாஸ்பிடல்ல பாத்துக்க. யாராவது கஸ்டமர்கள் வந்தா டமால் கூப்பிடு, நான் குப்பியில் வந்துடுறேன்.
இருக்கிறது 4 டப்பா, 4-5 உருண்டை, 5-6 கீரை. இதுக்கு பேரு ஆஸ்பத்திரியா? இங்க பாரு, அப்பா தூங்கி 3 நாள் ஆச்சு. நான் நல்லா தூங்க போறேன். ஒரு சத்தம் வரக்கூடாது, புரியுதா? கட்டேறு சாத்திர.
ஓய், உங்க அப்பா தூங்குறாரு, சத்தம் போடாத, பேசாம இரு. என் மூக்க சொன்னா கேட்க மாட்டேன், பேசாம இரு. உங்க அப்பா தூங்குறாரு. ஆய், வாயில சொன்னா கேட்க மாட்டேன், உன்னை கவனிக்கிற விதத்துல கவனிக்கிற இரு.
என்னடா பண்ண?
நீங்க தான் சொன்னீங்க யாரோ சத்தம் போட்டா ஒரே அடி சொன்னீங்க, மூக்கு சத்தம் போட்டு ஒரே அடி அடிச்சுட்டேன். நீ பத்து தூங்குப்பா, நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப புத்திசாலி புள்ள. இப்ப என்ன பண்ற? நீ படுத்துக்கிற, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ ஐயோ,
ஜனத்தொகையில ஒண்ணு குறைஞ்சு.
முழுசா 1000 ரூபாய் இருக்கு. இத அவ பார்த்தா நகை வாங்கணும், நட்டு வாங்கணும், புடவை வாங்கணும், உரிச்சிருவான். டேய், என்ன 2 நாள் லீவ் வேணும் போயிட்டு இங்க வந்து அப்புறமா உட்காந்துருக்கீங்க?
அண்ணா 500 ரூபா பணம் வேணும்ண்ணே.
500 ரூபாயா? என்கிட்ட கால்லாம் கிடையாதுப்பா, நானே கஷ்டப்படுறேன்.
அண்ணா அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணே, பையனை காது குத்தணும்.
என்னது பையனுக்கு காது குத்துறியா? இதெல்லாம் 500 ரூபாய் செலவு பண்ணி குத்துற காதாடா? ஒரு முள்ள எடுத்து 2 பக்கம் குத்தி விடுறா.
என்னங்க, இந்த தண்ணி எடுத்து போய் தொட்டியில ஊத்திட்டு வாங்க.
கொண்டா.
பாத்தியாடா, நம்ம கண்ணு முன்னாடியே 1000 ரூபாய் பீரோல வச்சுட்டு வந்து கேட்டா ஒரு பைசா கூட இல்லைங்கிறாரு. அந்த 1000 ரூபாய் அப்படி அமைக்கிட்டு வந்துரு.
சரிப்பா, நம்ம பரம தொழில செஞ்சிடறேன்.
சீக்கிரம் போ. தூக்கி தர எடு, சீக்கிரம்டா, வந்துட போறாரா, வாடா.
அப்பா பணத்தை எடுத்துட்டேன்.
என்னடா சத்தம்?
ஒண்ணும் இல்லைங்க, இந்த ரூபாய வச்சுக்க.
ஏண்டா இன்னும் நீ போகல?
அண்ணிட்டு சொல்லிட்டு போலான்னு இருந்தேன்.
எங்க உன் பையன் இருந்தானே காணோம்?
நீங்க பணம் இல்லை நீங்கல்ல, பையன் கோவிச்சுட்டு போயிட்டான்.
டே விட்றா, அந்த காதையெல்லாம் குத்துலன்னா இத்த அழுகு கீழே விழுந்துருமா? பாரு, அழுக்கு துணி எங்க வச்சுக்கிற பாரு.
என்னங்க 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 நீங்க உதைக்காதீங்க.
அழுக்கு துணி வைக்கிற இடமா அது? ஏண்டா 4 பேர் வர்ற இடத்துல அழுக்கு துணி வச்சிருந்தா எவனாவது மருந்து வாங்க வருவானா?
என்னங்க என்னங்க சுளுக்கு பிடிக்குங்க.
என்ன சுளுக்கு
சொன்னா கேளுங்க, அழுக்கு துணிலாம் உதைக்க கூடாதுங்க.
வரட்டு, நான் இன்னைக்கு அவளை பேசிக்கிறேன்.
ஏங்க கூடைய உதைக்கிறீங்க?
பல்லக்கெல்லாம் கழிப்பிடுவேன். உனக்கு எத்தனை நாள் சொல்றது, வாசப்படிக்கு முன்னால் அழுக்கு கூட வைக்காதேன்னு. ஏன் வச்ச?
அழுக்கு துணி டோபிக் போடுறதுக்கு தானே வச்சிருக்கேன். இந்தாங்க, இந்த துணி சேர்த்து போட்டுட்டு அர்ஜென்டா வேணும்னு சொல்லுங்க. நாளைக்கு கல்யாணத்துக்கு போகணும்.
கல்யாணத்துக்கு போகணுமா? கல்யாணத்துக்கு நாளை கல்யாணத்துக்கு போறதுக்கு இன்னைக்கு துணி கொடுக்குறாயா? என்ன
அண்ணா பார்த்த
போற
ஐயோ ஐயோ ஆமா பார்த்து சொன்னா கேளுங்க.
அப்படியே அட்டி மிதிச்சிருவேன். நானே கூட பிடிக்க மாட்டேங்கிற ஒவ்வொன்றா எடுத்து திணிச்சிட்டு இருக்கேன். பேச வந்துட்டான் பேச்சு. ஆமா பேசுறான் பாரு. அண்ணா, இது எப்படியே தூக்கிட்டு போக முடியுமாடா?
கூடையோட தூக்கிட்டு போனா அசிங்கமா நினைப்பாங்க. மொத்தமா இதுல கொட்டி தூக்கிட்டு போயிடலாம். புடி புடி புடி
பையன். ஐயோ ஐயோ அம்மா.
வரமாட்டேங்குது. நல்லா சார், நல்லா சார், கிட்ட சார், கிட்ட சார், கட்டுறா, கட்டு கட்டு.
இந்தாங்கண்ணே, கட்டுங்கண்ணே. கண்ணே.
கொண்டா கொண்டா, நீ கொண்டாங்க, கொண்டா கொண்டா, இப்படி கொடு, இப்படி கொடு.
அண்ணே
போய் என்ன காணம்டா சாமி.
அண்ணே, நான் தூக்கிட்டு வரேண்ணே.
போடா.
அண்ணே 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 அண்ணே, உங்களுக்கு கை வலிக்கும்ண்ணே, கொடுங்கண்ணே, நான் தூக்கிட்டு வரேன்.
ஒரு நம்ப முடியாது, நீ அழுக்கு துணி கூட வச்சுட்டு போயிருவ. போடா.
ஏண்ணே, நான் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீங்க செய்யறீங்க.
டேய் சொன்னா கேளு.
அண்ணே கொடுங்கண்ணே.
என்ன நீ கூட கூட பேசிட்டு வர?
ஐயோ,
பிச்சு போடும் பிச்சு போடா.
அப்பா
என்னடா சத்தம்?
காலு தடிக்க விட்டுருச்சுண்ணே, அதனால அப்பான்னு சொன்னேன்.
போனா கேக்குறியா? அப்பா லோப்பான்னு பின்னாலே வந்துட்டு இருக்கிறியா? போடா. டேய் என்னடா இந்நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு இருக்க?
என்னென்ன பண்றது, இப்பதான் நேரம் கிடைச்சது.
சரி சரி, நாளைக்கு நான் கல்யாணத்துக்கு போகணும். இப்பவே துவைச்சு இப்பவே இஸ்திரி போட்டு கொடுத்துரு.
உருப்படி எத்தனை?
என்னலையே எண்ணிற
அப்ப எண்ணிடுங்க.
இருங்க.
ஏண்டா?
ஏண்டா அவர் உள்ளூர்காரரு, அவர் மேல நம்பிக்கை இல்லையா? நீங்க என்ன
டே சும்மாறா. எண்ணி போடுறது அவனுக்கு நல்லது, நமக்கு நல்லது.
அதுல என்ன, நீங்க கிட்ட தானே வாங்கிட்டு போக போறீங்க.
நீங்க அவசரப்படுறீங்க, அதனால வெள்ளாய் வேவுது, நீங்களே போட்டு போயிருங்க.
அதுவும் நியாயம்தான்.
ஐயோ அண்ணே, இவ்வளவு தூரம் வந்துட்டு அமுக்கிற வேலையாவது என்கிட்ட கொடுங்கண்ணே.
ஏன் நாமக்கு நான் போகாதாக்க?
ஐயோ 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 ஐயோ
வாடா.
அப்பா, பணத்தை விட்டுட்டு போறீங்களே.
அட மொல்ல மாதிரி போயில, அது என் வீட்டு பணமாச்சா? டேய் பொண்ணாங்க. டேய் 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 சின்ன பையன்.
ஐயோ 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 அம்மா.
ஏய் தங்கமுத்து,
வாங்க அண்ணே. This is radio second ஹேண்ட்ல வாங்கினேன். This is chair second ஹேண்ட்ல வாங்கினேன். This is my wife.
அதையும் சிகரெட் வாங்கினாக்கும்.
அண்ணா அது மட்டும் புதுசா வாங்கினேன். This childrens.
இது எங்க சந்தையில வாங்குறீங்களாக்கு? வேற எங்க வாங்குறீங்க? புடிச்சுக்க.
அது என் பொண்டாட்டி வாங்கினே. அப்புறம் எங்க வந்தீங்க?
காப் ஷாட் போலான்னு வந்தேன்.
Coffee? I don't like coffee. போட்டுட்டா ராங்கி malt Boost Oval extra extra extra.
டேய், ஒரு 10 ரூபா இருக்குதுன்னு ஆடாதடா. இந்த வெள்ளையும் சொல்ல என்னைக்கு நிலைச்சு நிக்காது. இது ஏன் நீ லாண்டரியில போட்டீங்கன்னா திருப்பி வாங்க முடியாத நிலைமையில வரும்டா தங்கமுத்து.
I know I family settled. I family பல்கலைக்கழகம்.
ஓ,
அண்ணே என்னண்ணே சௌக்கியமா?
யார் அவன் 3 மணியோட ஒருத்தன் வந்திருக்கான்?
என் பொண்டாட்டிக்கு முறை மாமன் அடிக்கடி வந்து போவார்.
எங்க மாமா.
உங்க மாமா. இவரு அடிக்கடி வந்து போவாரு. எங்கடா உன் மூஞ்சியை காட்டு. தம்பி இங்க வா. உன் மூஞ்சியை காட்டுறா. இந்தா புடிச்சுக்கடா. இவங்க ரெண்டு பேரையும் மாறி மாறி பாரு.
எதுக்குண்ணே?
பாருடா, ஒரு உண்மை தெரியும்.
தெரியல என்ன? ஆமாண்ணே.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இல்ல?
ஆமாண்ணே.
டேய் கண்ணா, நீ யார பார்க்க வந்த?
பையனை பார்க்க வந்தேன்.
பையனை பார்க்க வந்தானா? இவனை பார்க்க வரல.
இவரை யாரு பாப்பா?
உன்னை எவன் பாப்பா? அப்புறம் யார பார்க்க வந்த?
என் முறப்பனை பார்க்க வந்தேன், பையனை பார்க்க வந்தேன். இவங்களை பார்க்காம என்னால இருக்கவே முடியாது.
முறை பொண்ணை பார்க்க வந்திருக்கான், பையனை பார்க்க வந்திருக்கான், மொத்தத்துல உன்னை பார்க்க வரல. லேசா நெஞ்சு வலிக்குமே. இப்படி ஒரு முறை மாம, இப்படி ஒரு பையன், இப்படி ஒரு குடும்பத்தை வச்சுக்கிட்டு நீ சந்தோஷமா இருக்கிற. இதுல you family very settled, you family all பல்கலைக்கழகம். ஏய், எப்படா நீங்க ஓவல் கொக்கோ எல்லாம் சாப்பிடுறீங்க? அத சாப்பிடுறதுக்கு வேற எதையாவது சாப்பிடலாம்டா.